அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இஃப்தார் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்ல மொறு மொறுன்னு keema Samosa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சமோசா பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் கொஞ்சம் பீஃப் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் உங்கள் குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கடாய் வந்து நம்ம சூடு பண்ணிக்கலாம். கடாய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த கறியை இதில் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். நான் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசம் போக நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம உப்பு சேர்த்துடலாம். நான் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லாவே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி இஃப்தாருக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கறி வடையும் கறி சமோசாவும் தான் செய்ய போகிறேன். ஸோ இந்த கீமா வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. ஸோ இதிலிருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தனியாக எடுத்து வச்சிட்றேன். கறி வடை பண்ணுறதுக்காக நான் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் நம்ம கடைசியாக சேர்க்குறது வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து ரொம்ப சாஃப்டாக வெந்துடக்கூடாது. சமோசா சாப்பிடும்போது அந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக க்ரன்ச்சியாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஃப்ளேம் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் சமோசா சீட் வந்து எடுத்துருக்கிறேன். 2 சீட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். இந்த அளவுக்கு நல்ல நிறம் மாறி கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா இதை எடுத்து அப்படியே நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதோட இதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சமோசா வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். சமோசா சீட்ஸை ஃப்ரை பண்ணி இதோட சேர்த்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா நொறுக்கி விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு ஸ்டஃபிங் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம சமோசா போடுறதுக்கு சீட் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கடையில் தான் வாங்கி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம சமோசா சீட்டை இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை எடுத்து வச்சிடலாம். நான் ஒரு ஸ்பூன் வச்சுட்டு எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம தேவைக்கு எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இதை நம்ம அப்படியே மடிச்சிடலாம். இப்போ கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டு வச்சு இந்த மாதிரி நல்லா மடிச்சுக்கோங்க. நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா பிரியாது சமோசா வந்து இந்த மாதிரி தண்ணி தொட்டு வச்சு மடிக்கும்போது சமோசா வந்து பிரியாமல் நல்லா வந்து ஒட்டி பிடிச்சிக்கும். இந்த மாதிரி நீங்கள் எல்லா சமோசா சீட்ஸையும் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் வந்து நல்லா சூடாக இருக்கணும். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சமோசா வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஆயில் குடிக்காமல் இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணுறப்ப சமோசா வந்து டக்குன்னு வந்து ஆயில் வந்து உறிஞ்சிக்கும். ஸோ ரொம்ப வந்து ஆயிலியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் எல்லா சமோசாவையும் நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான். சுட சுட சமோசா நீங்களும் இஃப்தாருக்கு இன்றைக்கி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.